என்னோட கார்டு பார்த்தாங்களா? கார்டு பார்த்துட்டு இவன் ஒரு டம்மி கேசுரா அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டு இருக்கும்போது க்ரௌடாக தானே இருப்போம், வந்து கட்டி பிடிக்கிறது. இவன் என் ஃப்ரெண்டு கூட வந்து என் மனைவி இருந்தாங்க, அந்த மாதிரிலாம் ஒரு கண்டென்ட் உள்ள எனக்கு பொறுக்க முடியல, அதனால கொலை பண்ணிட்டேன். நியூஸ் பேப்பர் உள்ளே வந்துருச்சு. ஸோ அதில் ஃபோட்டோலாம் என் ஃபோட்டோலாம் இருந்துச்சு. டேய் அந்த நியூஸ் பேப்பரில் இருந்தா அந்த பையன்டா அப்படின்னு சொல்லி என்ன இஷ்யூவோ அந்த நடிகை பேரை சொல்லி 15 டேஸ் வந்து என் பேர் வந்து என் சுபாஷ்னு சொல்லி கூப்பிட்டது கிடையாது. அந்த நடிகை பேர் சொல்லி தான் என்னை கூப்பிடுவானுங்க. ஏன்னா இது ஃபுல்லாக காம்பவுண்டு, வெளியே என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு கார் வண்டி பார்க்க முடியாது. என் அம்மா என்னை பார்த்தோன்னே அப்படின்னு நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு அழுதாங்க. இன்னொன்று என்னென்னா, எங்கள் சென்னை எப்படி இருக்குன்னு தெரியாது. அவங்க கோயம்பேடுல இங்கே தங்குறதுக்கு இடம் இல்லை. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் எங்கள் அம்மா படுத்திருந்தாங்க. ஒரு 8-9 நாள் அங்கே தான் இருந்திருந்தாங்க.
வணக்கம் பிரதர்.
ம்
ஜெயிலில் உங்கள் கூட அந்த 17 நாளில் நீங்கள் சந்தித்த வினோதமான கேரக்டரு, ரொம்ப கொடூரமான கேரக்டர்லாம் இருக்கும்ல?
ஆ கொடூரமான கேரக்டர். ஆமாம் ஆமாம்,
ஏன்னா உங்ககிட்ட வந்து பேசியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க.
எஸ் எஸ்,
நீங்கள் ஒன்ஸ் வந்து நீங்கள் ஜெயிலுக்குள்ளே போனீங்கனாலே அங்கே இருக்கிற அந்த கைதிகளோ இல்லை வேற யாரோ போலீஸோ ஒருத்தனை பார்த்தோன்னே கண்டுபிடிப்பாங்க, இவன் என்ன கொலைக்காக வந்திருக்கான், இல்லை என்ன குற்றம் செஞ்சுட்டு வந்திருக்கான் அப்படின்ட்டு.
ம் ம் ஆமாம், கரெக்ட். ஆமாம், ம்
அப்படி உங்களை பார்க்கும்போது சொல்லியிருப்பாங்க, இது ஏதோ சாதாரண கேஸுக்காக வந்த பையன் தான் அப்படின்ட்டு.
எஸ். ஐயோ, அதுதான் சொல்ல மறந்துட்டேன். இங்கே பாருங்க, என்னோட கார்டு பார்த்தாங்களா?
ம்
கார்டு பார்த்துட்டு ஆப்போசிட் இவன் ஒரு டம்மி கேசுரா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே என்ன பண்ணிட்டாங்க, இந்த நடிகை இருக்காங்கல்ல, அவங்களோட நான் ஒரு ரிமைண்ட் ஆன உடனே நியூஸ் பேப்பர்லாம் வந்துருச்சு.
ம் ம் ஆமாம், அது தெரியும்.
நியூஸ் பேப்பர் உள்ளே வந்துருச்சு. நியூஸ் பேப்பர் உள்ளே வந்துருச்சு. ஸோ அதில் ஃபோட்டோலாம் என் ஃபோட்டோலாம் இருந்துச்சு. டேய் அந்த நியூஸ் பேப்பரில் இருந்தா அந்த பையன்டா அப்படின்னு சொல்லி என்ன இஷ்யூவோ அந்த நடிகை பேரை சொல்லி அங்கே 17 டேஸ் வந்து, சாரி 15 டேஸ், 2 டேஸ் நார்மலாக போச்சு. 15 டேஸ் வந்து என் பேர் வந்து என் சுபாஷ்னு சொல்லி கூப்பிட்டது கிடையாது.
ம்
அந்த நடிகை பேர் சொல்லி தான் என்னை கூப்பிடுவானுங்க.
ம்
ஸோ அது ரொம்ப காமெடியாக இருக்கும். அது என்னடா அது இப்படி கூப்பிட்றாங்களே எப்படி, சரி வேறு வழி இல்லை, சரி கூப்பிட்றா கூப்பிட்டுட்டு போங்க, நான் இருக்கிற வரை இருந்துட்டு போகிறேன்.
ம்
அந்த மாதிரி ஆப்போசிட்டில் வந்து அந்த 8 நாளுக்கு அப்புறம் என் வீட்டிலேருந்து வந்தாங்கன்னு சொன்னாங்கல்ல, என் அம்மா என்னை பார்த்தோன்னே அப்படின்னு நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு அழுதாங்க.
ஆமாம். ம்
ஸோ இன்னொன்று என்னென்னா, எங்கள் சென்னை எப்படி இருக்குன்னு தெரியாது. அவங்க கோயம்பேடில் இங்கே தங்குறதுக்கு இடம் இல்லை. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் எங்கள் அம்மா படுத்திருந்தாங்க. ஒரு 8-9 நாள் அங்கே தான் இருந்திருந்திருக்காங்க.
ஆ ஆ
சாப்பாடு எதுவுமே நான் இங்கே வந்து புழல் ஜெயிலில் இருக்குன்னு சொல்லி கூட அது விட அங்கே இருந்து ஒரு அக்யூஸ்ட் யதார்த்தமாக வந்து அங்கே ஒரு ஆயா இருந்திருக்காங்க. ஸோ அந்த ஆயாவோட ஃப்ரெண்டு தான் அந்த அந்த மாதிரி கேட்டு எங்கள் அம்மாட்ட சொல்லி, ஏம்மா அங்கே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா புழலில் தான் இருப்பாங்க, நீங்கள் ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி ரீசன் சொல்லி கேளுங்க, கண்டிப்பாக அங்கே தான் இருப்பாங்கன்னு சொன்னதுனால அப்படி தான் வந்திருக்காங்களே தவிர காவல்துறையில் யாருமே சொல்லலை.
ம் இன்ஃபார்ம் பண்ணுவாங்களே ஃபேமிலியில் உள்ளவங்க.
பண்ணலைங்கிறதான் பிரச்சனை.
ஆ
ரிமைண்ட் பண்ணதை இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க கூட இருக்கவங்களுக்கு.
ஆ ம்
பட் என்ன ஜெயில்னு இன்ஃபார்ம் பண்ணல.
ஆ
அதுதான் பிரச்சனையே. ஸோ அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களும் வந்து அவங்க எங்கள் அம்மா நிற்கவே முடியலை. அது எல்லாருமே ஒரு பையன் ஜெயிலில் இருக்கும்போது முடியலை, அழுகுறாங்க, என்னாலேயும் ஒன்றும் தாங்க முடியலை.
ம்.
அப்போதைக்கு சொல்கிறாங்க, கால் அந்த பேசுவோம்ல, அப்போதைக்கு சொல்கிறாங்க, பெயில் கொடுக்க விடாமல் பண்ணுறாங்க, பெயில் கொடுக்க விடாமல் பண்ணுறாங்க ஆப்போசிட் பர்சன் அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன், எந்த ப்ரூஃபும் இல்லை, எதுவுமே இல்லை, பட் பெயில் கொடுக்க விடாமல் எப்படி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியலை. ஸோ இது எல்லாமே இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு தான் நடக்குது.
ம்.
அது எனக்கு தெரியும், பர்சனலாக எனக்கு தெரியும். அதெல்லாம் உங்கள் எல்லாருக்குமே இப்போது இஷ்யூ வெளியே வருது இல்லை, உங்களுக்கு கண்டிப்பாக இதோட ஃபைனல் வரும். அண்ட் மோர் இம்பார்ட்டன்ட் இன்னொரு சர்ப்ரைஸான விஷயம்லாம் இருக்குது. பட்டு இந்த விஷயத்தை வந்து என்னோடய ஸ்டோரி ஃபுல்லாக ஒரு மூவியாக வந்து வெப் சீரிஸாவோ இல்லை மூவியாவோ எடுக்கிறதா அட்வான்ஸ் ஆல்ரெடி வாங்கியிருக்கேன்.
ஜெயிலுக்குள்ளே போயிட்டு வந்த பெரும்பான்மையார் சொல்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, ஜெயிலுக்குள்ளே வந்து செக்ஸ் தொல்லை அதிகமாக இருக்கும். அது நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
எஸ், நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்ம போர்வை இருக்கும்.
ஆ.
ஸோ ஒரு 2 days 3 days நினைக்கிறேன், எனக்கு போர்வே கிடைக்கல, செம குளிர்.
ம்.
இன்னொரு போர்வை கிடைச்சிச்சு, அது கிழிஞ்ச போர்வை ஏதோ கிடைச்சிதே, அதுவே பெரிய சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. ஸோ அது என்ன பண்ணேன், அதை போத்திக்கிட்டு படுத்திட்டு இருக்கும்போது க்ரௌடாக தானே இருப்போம், வந்து கட்டி பிடிக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
ம்.
இது நார்மலாக நடக்கும்.
ம்.
ஸோ இது எல்லாமே பண்ணுறது வந்து வேறு வழி இல்லை, சகிச்சு தான் ஆகணும்.
ம்.
நம்ம உள்ளே தான் இருக்கோம்.
ம்.
ஸோ நம்ம இருக்கிற வரையும் நம்ம அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
இது காமனாக எல்லாருக்குமே நடக்கிற விஷயம்.
ம்.
நீங்கள் ஜெயிலேருந்து வெளியே வர்ற எல்லாரையும் கேட்டாவே தாராளமாக சொல்லுவாங்க இந்த மாதிரிலாம் விஷயம்லாம் நடக்கும்ன்ட்டு.
ஆமாம், தினந்தோறும் வந்து எப்படா ஜாமீன் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா?
எஸ், ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்தேன், என்னைக்காச்சும் நம்மளை கூப்பிட்ற மாட்டாங்களா, சுபாஷ் இது மாதிரி என் அப்பா பேரை சொல்லி இது மாதிரி என் பேரை சொல்லிட மாட்டாங்களான்ட்டு ஒவ்வொரு நாளும் அந்த வாய்ஸ் கேட்கும்போது உடனே போய் அந்த மைக்கு கீழே போய் உட்காந்துப்பேன்.
ஆ. ஆ.
ஸோ டெய்லி அந்த மாதிரி கேட்கும்போது இதில் என்ன ஹைலைட்னா, என்னைக்கு நான் கேட்கலையோ அன்னைக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, வந்து எப்போ ஓம் பேதாப்பா கூப்பிட்றான்ட்டு அங்கே இருந்த அக்யூஸ்டில் ஒரு பர்சன் என்னை சொன்னதுனால நான் அப்போவும் நான் நம்பலை, என்னையெல்லாம் யார் எடுக்க போகிறா, ஸோ இங்கெல்லாம் யார் எடுக்க போகிறா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் நான் வெளியே வந்து நான் ஒரு கன்ஃபர்மேஷன் எனக்கு அந்த போலீஸ்கிட்ட கேட்டேன், சார் இது மாதிரி சொன்னா தான் சொல்கிறாங்க, கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணுங்கள் சார் அப்படின்னோடனே வாக்கி டாக்கிட்ட கேட்டாங்க. கேட்டுட்டு ஆமாம் சார் அவர் தான் அப்படின்னோடனே அப்புறம் நான் கிளம்பிட்டேன். கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா மூலியமாக எனக்கு வந்து பிசிபியில் பைசா போட்டிருந்தாங்க, ஒரு 500. எப்போது நான் கிளம்புறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் போட்டாங்க. ஸோ அதை நான் யூஸ் பண்ணவே இல்லை. அந்த காசு வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்ட்டு எனக்கு மார்னிங்கே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எங்கள் அம்மா எல்லாமே வெளியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் அந்த காசு எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், விட்டோம்னு வச்சுக்கோங்களேன் அங்கே இருக்கவங்க தான் சாப்பிடுவாங்க. ஸோ அது நம்மளுக்கு கிடைக்காது, ரிட்டர்ன் கிடைக்காது. அப்படிங்கும்போது இருந்து அங்கே நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சாப்பாடு இந்த பிசிபி கிடைக்காம. ஸோ அவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் போனேன். நான் போகிறதுக்கு ஈவினிங் ஆயிடுச்சு. போயிட்டு போகுது, 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வேஸ்ட் ஆகிடக்கூடாதுல்ல, யாரோ சாப்பிட்றதுக்கு இல்லாதப்பட்டவங்க நம்ம சாப்பிட்டா சந்தோஷம் அப்படின்ட்டு நான் அதனாலே ஈவினிங் வரையும் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் போனேன்.
ம். இப்போது குற்றவாளிகள்கிட்ட காவல் அதிகாரிகளோ காவல்துறையினரோ வந்து கடுமையாக நடந்துப்பாங்க.
ஆ
பட் அவங்கள ஒரு சாதாரண நம்மள மாதிரி ஒரு மனிதர்கள் தானே.
எஸ், ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி அந்த 17 நாள் உள்ளே இருந்தப்போ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த பேர் கூட சொல்ல வேணாம், யாராவது இந்த மாதிரி காவல் அதிகாரி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்களா, உதவி பண்ணாங்களா?
ம். ஆ. உதவிங்கிறத விட ஹெல்ப் பண்ணாங்க. அதுலேயும் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன்.
ம்.
பட் இது ஹியூமானிட்டி அவருக்கு நல்லா நான் என்னோட ஹிஸ்ட்ரி சொன்னேன்.
ம்.
உள்ளே வந்து இந்த வாரத்தில் ஒரு வாட்டி ஃபோன் பேசுவாங்க தெரியுமா?
ஆமாம் ஆமாம், ₹1 காயின் மாதிரி.
எஸ், எஸ், ஒரே ஒரு கால் அந்த பேசுவாங்கள்ல, அந்த அந்த மாதிரி பேசும்போது என்கிட்ட பைசா இல்லை, உங்களுக்கே தெரியும் என்கிட்ட பைசா இல்லைங்கும்போது அந்த டைமில் என்ன பண்ணேன், நான் வந்து என் ஊருக்கு நான் ஜட்ஜையை பார்த்தேன் 15ஆம் தேதி.
ம். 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 ம்.
15ஆம் தேதி வந்து வாய்தா வரும்ல, ஃபஸ்ட் வாய்தா. ஸோ அப்போதைக்கு வீடியோ காலில் பேசினேன். ஐயா இந்த மாதிரி எந்த தப்பும் பண்ணலை, எந்த ப்ரூஃபும் இல்லை, என்னை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே, இது போட சொல்லு, பெயில் போட சொல்லு, பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஸோ அதனால போடுறேன். அதை வந்து இன்ஃபார்ம் பண்ணணும் என் வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணல, இப்படி ஒரு விஷயம் நான் பேசியிருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ அதுக்காண்டி பண்ணால் பைசா இல்லை என்கிட்ட, 100 ரூபா கொடுக்க நம்மகிட்ட இல்லை. அப்போ ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து என்ன பண்ணான்னா, பாவம் இந்த பையனுக்கு ஒரு கால் பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. ஸோ அந்த பர்சன் கூட அந்த கால் பண்ணுறவர் கூட ஓகேடா பரவாயில்ல பேசு, ஒன்றும் பிரச்சனை இல்லை பேசு அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. உண்மையாக நம்ம உண்மையாக இருக்கிறோம்னு அவங்களுக்கு நல்லா தெரியுது.
ம்.
ஏங்க எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க, குற்றவாளி யார் நிரபராதி யாருன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமாம். ம்.
ஸோ அவங்க அந்த ஆங்கிளில் வந்து எனக்கு வந்து அந்த ஹெல்ப் பண்ணாங்க.
ம்.
அது பெரிய விஷயம் எனக்கு, என்னையை பொறுத்தவரையும் அது பெரிய விஷயம்.
ஆமாம். கடைசியாக ஒரு கேள்வி.
ம்.
இப்போ நீங்கள் உள்ளே போகும்போது உங்களுக்கு ஒரு மனநிலை இருந்திருக்கும்ல, அது ரொம்ப கொடூரமான மனநிலையாக இருந்திருக்கும்.
ஆமாம். எஸ், ஆமாம். ரொம்ப ரொம்ப நீங்கள் நர்வஸ் ஆயிடுச்சு, உடம்பெல்லாம் வேர்க்குது, என்ன பண்ணுறது?
ஆ. ம்.
அந்த அந்த கேட்டை போய் நின்று அந்த கேட்டை பார்க்கும்போதே அப்படியே வயிற்றுல புளிய கரைக்குது. ஐயோ என்னடா இதுன்ட்டு வேர்க்குது, எதுவுமே எதுவுமே வேணாம், ஐயோ என்னை விட்டுருங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு உள்ளே ஓடுது. சார் சார் ப்ளீஸ் நான் கெஞ்சுறேன். பட் எல்லாமே சரியாக போயிடுச்சு. அதுக்கு மேலே நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது இவ்வளோ தூரம் வந்தபோது. ஸோ அதுக்கப்புறம் உள்ளே காலை எடுத்து வச்சோன்னா காலே நடுங்குது பயங்கரமாக உள்ள என்ட்ரன்ஸ் போகும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் போகும்போது பயங்கர டென்ஷன் தான்.
இல்லை, அதுதான் அந்த உள்ள கால் எடுத்து வைக்கும்போது இருந்த பதட்டமும் ஒரு படபடப்பும் அந்த காலை வெளியே எடுத்து வைக்கும்போது எப்படி இருந்தது?
ஆ. வெளியே எடுத்து வைக்கும்போது கூட இல்லை, அதுக்கு முன்னாடி வெளியே எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரொசீஜர் நடக்கும்ல, அப்போதைக்கு அந்த டோர் வந்து அந்த என்ட்ரன்ஸ் டோர் இருக்குல்ல, அந்த டோர் லாக்கில் தான் இருக்கும்.
ஆ. ம்.
எப்பாச்சும் திறப்பாங்க, யாராச்சும் வருவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த அவ்வளோ லாங்கில் இருந்து அந்த டோரை பார்க்கும்போது அந்த டோர் திறந்தாங்க. திறந்த உடனே அந்த வெளிக்காற்று, அந்த அந்த சவுண்டு, அந்த இதெல்லாம் பார்த்த உடனே எனக்கு அப்படியே சந்தோஷம், ஒன்றுமே சொல்ல முடியல.
ம்.
அவ்வளோ லாங்கில் பார்த்து அந்த வெளிச்சத்தை பார்த்தோன்னே, ஏன்னா இது ஃபுல்லாக காம்பவுண்டு, வெளியே என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது, ஒரு கார் வண்டி பார்க்க முடியாது.
ம்.
ஸோ அந்த சின்ன கேப் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நான் வந்து என் லைஃப்பில் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன், அந்த ஒரு சின்ன கேப்போட சந்தோஷம்.
ம்.
ஸோ அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு வெளியே வரும்போது எனக்கு.
இன்னும் நிறைய பேர் வந்து எமோஷ்னலாக ஏதாவது ஒரு தன்னை அறியாமல் ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு ஒரு குற்றங்கள் பண்ணிட்டு உள்ளே போயிருந்தாங்க.
ஆ. ம்.
அவங்கள மாதிரி ஆளுங்களுக்குலாம் நீங்கள் ஒரு உதாரணம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
புரியல எனக்கு, எப்படி சொல்கிறீங்க?
இல்லைனா இப்போ இந்த மாதிரி திடீர்னு ஒரு டென்ஷனில் ஒரு குற்றம் பண்ணிருந்தாங்க, தன்னை அறியாமலே ஒரு பிரச்சனைக்குள்ளே மாட்டிக்கிட்டு ஜெயிலுக்குள்ளே போயிருந்தாங்க, இல்லை ஜெயிலுக்குள்ளே வந்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் எஸ், ஆமாம். ம் ஆ ம்
அவங்கள நீங்கள் பட்ட கஷ்டத்தை அவங்களுக்கு ஏதாவது ஒரு அட்வைஸாக பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம்.
என்ன அட்வைஸ்னால் பார்த்தீங்கன்னா சிம்பிள் அட்வைஸ் தான். பிரச்சனை இன்னொரு பிரச்சனை, ரெண்டு பிரச்சனை இருக்குது. அதாவது நீங்கள் வந்து பதட்டத்தில் பண்ணிட்டு வர்றீங்க அப்படிங்கும்போது ஏன் அப்படி கொஞ்ச நாள் யோசிங்க, யோசிக்காமல் இருக்கிறாங்க.
ம்
இப்போ தப்பு பண்ணுறது, இப்போ வந்து இவன் என் ஃப்ரெண்டு கூட வந்து என் மனைவி இருந்தாங்க, அந்த மாதிரிலாம் ஒரு கண்டென்ட் உள்ள இருந்தாங்க, எனக்கு பொறுக்க முடியல அதனால கொலை பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க.
ம் ம்
ஸோ இது ஏன் நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஒரு பிடிக்கல அப்படிங்கும்போது நீங்கள் விலகிருங்க, இல்லை அதை லீகலாக மூவ் பண்ணுங்க. தப்பு பண்ணிட்டாங்க, எனக்கு துரோகம் பண்ணாங்க, லீகலாக மூவ் பண்ணுங்க. அதை விட்டு நீங்கள் வந்து ஒரு ஒரு செகண்டில் நீங்கள் பண்ணுற விஷயம் அது உங்கள் வாழ்க்கையை அப்படியே திருப்பி போட்டு நீங்கள் வந்து லைஃப் லாங் வந்து உங்களுக்கு வந்து இம்ப்ரீஸ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து உங்களுக்கு வாழ்க்கையே கெட்டு போயிடும். ஸோ நீங்கள் வந்து பதட்டத்தில் பண்ணுற விஷயமா இருந்தாலும் கூட யோசிங்க, ஒரு விஷயம் சரியாக தப்பான்னு யோசிங்க. இன்னொரு பிரச்சனை என்னென்னா, நான் இப்போ அது ஏன் என்னோட பிரச்சனை, எந்த தப்புமே பண்ணலை, இந்த மாதிரி ரிமாண்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியும் நிறைய பேர் இருக்காங்க அங்கே.
ஓகே, நன்றி ப்ரோ.
நன்றி நன்றி.
Thank you.